நெட்சர்ப் நிறுவனத்தின் இயற்கை முறையில் தயாரிக்கப்பட்ட வளர்ச்சி ஊக்கி ஸ்டிம் ரிச் பற்றிய தகவல்களை பார்ப்போம். எம்ஜிஆர் த வின்னிங் டீம் சார்பாக உங்களை வரவேற்கிறோம். ஸ்டிம் ரிச் ஒரு அத்தியாவசிய தாவர வளர்ச்சி ஊக்குவிப்பாகும். இது அனைத்து வளர்ச்சி நிலைகளிலும் தாவரத்தை வீரியமாகவும் ஆரோக்கியமாகவும் உற்பத்தி திறனுடனும் செயல்பட செய்கிறது. இது தண்ணீரில் எளிதில் கலந்து எளிதில் இலைகளுடன் கலப்பதால் விளைச்சலை அதிகரிக்க உதவுகிறது. ஸ்டிம் ரிச் அனைத்து வகையான பயிர்களுக்கும் பயன்படுத்தலாம். இலைகளில் தெளிக்கும் போது அது உடனடியாக உறிஞ்சப்பட்டு தாவரத்தின் மற்ற பகுதிகளுக்கு பரவுகிறது. இதில் புரதங்கள் எளிய அமினோ அமிலங்களின் வடிவத்தில் உள்ளன. அவை தாவரத்தால் எளிதில் பயன்படுத்தப்படுகின்றன. ஸ்டிம் ரிச் தாவரத்தின் உடலியலை மேம்படுத்துகிறது மற்றும் இது ஒரு டானிக் மற்றும் வளர்ச்சி ஊக்கியாக செயல்படுகிறது. ஸ்டிம் ரிச்சின் நன்மைகள்: மன அழுத்த சூழ்நிலைகளுக்குப் பிறகு தெளிக்கப்படும் போது அது சிகிச்சையளிக்கப்பட்ட வேர்களை மீட்டெடுப்பதை துரிதப்படுத்துகிறது. ஸ்டிம் ரிச் வேர்களுக்கு ஊட்டச்சத்துக்கள் கிடைக்கச் செய்வதால் வலுவான வேர் மண்டலங்கள் உருவாகின்றன. முளைக்கும், பூக்கும், காய்க்கும், முதிர்ச்சி மற்றும் அறுவடை போன்ற அத்தியாவசிய நிலைகளில் பயிர்களை நோய்களிலிருந்து தடுக்கிறது. இது செல் விரிவாக்கத்தின் விளைவாக இலைகளை விரிவுபடுத்த உதவுகிறது. இதன் விளைவாக அதிக ஒளிச்சேர்க்கை ஏற்படுகிறது. கட்டுப்படுத்தப்பட்ட அபிசிஷன் மூலம் பூ உதிர்தல் மற்றும் பழங்கள் உதிர்வதை குறைக்க உதவுகிறது. இது மற்ற தாவர வளர்ச்சி கட்டுப்பாட்டாளர்களுடன் கிபெரலிக் அமிலம் மற்றும் ஆக்சின்கள் ஒருங்கிணைந்த விளைவுகளை கையாள்கிறது. பயன்பாடு: ஒரு லிட்டர் தண்ணீரில் இரண்டு மில்லி ஸ்டிம் ரிச் சேர்க்கவும். நன்றி.